நியூசிலாந்து மகளிர் அணிக்கு எதிரான சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரை ஆஸ்திரேலிய மகளிர் அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இன்று வெற்றி கொண்டது. அந்த வெற்றியுடன் ஆஸ்திரேலிய மகளிர் அணி உலகக்கிண்ண தொடருக்கான தரவரிசையில் முப்பத்தி ஒன்பது புள்ளிகளுடன் முன்னிலை பெற்றுள்ளது. எதிர்வரும் செப்டம்பரில் இந்தியாவில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கு தரவரிசையில் முதல் ஆறு இடங்களை பிடிக்கும் அணிகள் நேரடியாக தகுதி பெறும். இதற்கமைய தரவரிசையில் ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ள இலங்கை மகளிர் அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கு நேரடியாக தகுதி பெற்றுள்ளது. இலங்கை மகளிர் அணி இறுதியாக இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டிலேயே உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கு நேரடியாக தகுதி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே நியூசிலாந்து கிரிக்கெட் பதினோருவர் அணிக்கு எதிராக இன்று நடைபெற்ற இரு பயிற்சி போட்டிகளிலும் இலங்கை அணி வெற்றி பெற்றுள்ளது. லிங்கனில் நடைபெற்ற இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி ஏழு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. அதே மைதானத்தில் நடைபெற்ற டி டென் போட்டியிலும் இலங்கை அணி முப்பத்தி இரண்டு ஓட்டங்களால் வெற்றியீட்டியது.